கொடுத்த ஒரே வாய்ப்பை கச்சிதமாக கஜமுஜானு இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை எடுத்து அள்ளியிருக்கார் என்றே சொல்லாங்க. மூன்றாவது டெஸ்ட் நம்ம தமிழன் நட்டு என்று தான் சொல்லணும். அவருக்கு யதார்த்தமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. 4 வருஷமாக அவர் என்ன ஆனார்னே தெரியலைங்க. அவரோட கிரிக்கெட் கெரியரையே அழிச்சிட்டாங்க. ஓகேவா? அதற்கு மிகப்பெரிய காரணம் அரசியலாக இருந்தாலும் முகமது சமி, பும்ரா, சிராஜ் இது போன்ற ஒரு ஆழச்சிறந்த பவுலர்கள் இருந்ததுனால அவர் உள்ளே வர முடியலை. பட் இப்போ அந்த ஆழச்சிறந்த பவுலர்கள் அனைவருமே ஐபிஎலுக்காக ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. இங்கிலாந்துக்கு எதிராக 5 டெஸ்ட் மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. அதாவது இந்த சீரீஸ் வந்துட்டு தற்போதைக்கு சமனாயிருக்கு என்றே சொல்லலாம். ஓவரால் 5 டெஸ்ட்டில் முதல் test England win and second test வந்துட்டு இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. ஓகேவா? முதல் டெஸ்ட் தோத்ததுக்கு மிகப்பெரிய ரிவெஞ்ச் கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் பூம் பூம் பும்ரா தாங்க. 9 விக்கெட் எடுத்தார். ஓகேவா? அவர் தான் மேன் ஆஃப் the match வாங்கினார். பட் அவர் ஐபிஎல்காக திருதுப்புன்னு என்னால் வர முடியாது, ரெஸ்ட் எடுத்துட்டாருங்க. ஏன்னா மார்ச் 28 ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் விராட் கோலி, முகமது சமி, சிராஜ் உள்பட இந்த நிலையில் வந்துட்டு வேற வழியே இல்லை, நடராஜனை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க பும்ராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக. அதாவது அவரை டெஸ்ட் பண்ணணும் இல்லையா, ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது 4 வருஷம் 3 வருஷம் கழிச்சு வந்துட்டு அவர் மீண்டும் டெஸ்ட் டீமுக்குள்ளே நுழையிறாருங்க. இதற்கு முன்னாடி ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரீஸில் ப்ளே பண்ணார், ஓடிஐ ஃபார்மேட்டும் ப்ளே பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் தான் அவருக்கு இடம் கிடச்சிருக்கு. அதுவும் பும்ரா வெளியே போனதுனால. இந்த நிலையில் அவரோட பவுலிங் திறன் எப்போ இருக்குன்னு பரிசோதிச்சார் இந்திய கேப்டன் அண்ட் கோச் ராகுல் டிராவிட். சேம் டைம் ராஜ்கோட்டில் 3வது டெஸ்ட் நடக்குதுங்க. இந்த டெஸ்ட் 5 டெஸ்ட் நடக்கிற குறிக்கோளே 5ல் 4 டெஸ்ட் இந்தியா வின் பண்ணாங்கன்னா WTC ஃபைனலை வந்துட்டு உறுதி பண்ணிடுவாங்க. Point table already second place இருக்காங்க இல்லையா, இந்த 4 டெஸ்ட் வின் பண்ணிட்டாங்கன்னா முதல் இடம் வந்துடுவாங்க. 25 வந்துட்டு WTC final நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா தான் 3வது முறை ஃபைனல் போன அணியாக ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணுவாங்க என்றே சொல்லலாம். 2 தடவை மிஸ் பண்ணியாச்சு, 3வது தடவை டெஃபினட்டாக மிஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே, இந்த நிலையில் 3வது டெஸ்ட் பயிற்சி ஆட்டத்தில் ராஜ்கோட் ஆடுகளம் புரிஞ்சுக்கிற இங்கிலாந்தும் என்ன சொல்கிறதுங்க, Warm -up Match, அதாவது பயிற்சி ஆட்டம் வந்துட்டு கேட்டிருக்காங்க. பயிற்சி ஆட்டம் நடந்தது இந்தியாவுக்கும் அண்டு இங்கிலாந்துக்கும். 3வது பயிற்சி ஆட்டம் ராஜ்கோட்டில் வந்துட்டு ராஜாவாக வந்துட்டு கலக்கியிருக்காருங்க நம்ம tnatarajan. Salt, Bracewell and Duckett, Ollie Pope, Root, Bradshaw, Stokes கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 விக்கெட்டை வந்துட்டு கைப்பற்றி உள்ளார் என்றே சொல்லலாம். நம்ம தமிழன் நட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான வேரியேஷன் போடுறாருங்க. நீங்கள் பயிற்சி ஆட்டம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ ஆக்கரை மாற்றிட்டாரு, வேற மாதிரி in swing, out swing and bouncer length அனல் பறக்குது. கொஞ்சம் உடம்பும் வச்சதுனால ஆம் பவரை ஏற்றிருக்காருங்க. 145 148 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறாருங்க. அதனால தான் மெயின் 7 விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கிலாந்து தான் முதல் பேட் பண்ணாங்க. 125 ரன்னுக்கு அவங்க கிட்டத்தட்ட 9 விக்கெட்டை விட்டுருக்காங்க. மீதி விக்கெட்டை வந்துட்டு ஸ்பின்னர் கைப்பற்றியிருக்காங்க. ஓவரால் 3 நாள் டெஸ்ட்டுங்க பயிற்சி ஆட்டம். 3வது டெஸ்ட் Warm -up Match என்றே சொல்லலாம். இதில் முதல் நாளே வந்துட்டு இந்தியா ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. நடராஜன் 3வது டெஸ்ட்டில் இந்த பயிற்சி ஆட்டத்தில் கலக்கின மாதிரி இனிவரும் டெஸ்ட்டில் இங்கிலாந்தை இறங்கி செய்வாரா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.